கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இது பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் தான். பாகிஸ்தானுடைய ராணுவத்தின் மீதோ பாகிஸ்தான் மக்களின் மீதோ நாங்கள் இதுவரைக்கும் எந்த தாக்குதலையும் நிகழ்த்தவில்லை. ஆனால் பாகிஸ்தான் அடித்தால் பதிலடி கொடுப்போம் என்று இந்தியாவுடைய ராணுவ அமைச்சகம், பாதுகாப்புத்துறை செயலாளர் உள்ளிட்ட எல்லோருமே தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆனா பாகிஸ்தான் இந்த போரை நிறுத்துவதாக இல்லை.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
பாகிஸ்தான் இந்த போரை நிறுத்த வேண்டும், போர் நிறுத்தி அமைதிக்கான பேச்சுவார்த்தையை ஈடுபட வேண்டும், ரெண்டு தரப்பையும் பேச்சுவார்த்தை நடத்த நாங்கள் தயாராக இருக்கோம் சொல்லி அமெரிக்காவிலிருந்து பாகிஸ்தானுக்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்குது. ஆனால் இதுவரைக்கும் இந்தியாவின் மீது இந்திய எல்லையோர பகுதிகளில் 400க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை அனுப்பி பாகிஸ்தான் தாக்குதலை நிகழ்த்த முயற்சி பண்ணியிருக்கு. அந்த ட்ரோன் தாக்குதல் அனைத்தும் இந்தியாவுடைய வான்வழி சாதனங்களால் S-400 வீழ்த்தப்பட்டிருப்பதாக இந்தியாவுடைய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. இப்ப சமீப காலமா, கடந்த ஒரு வார காலமாகவே நம்ம கேள்விப்படுறோம், பாகிஸ்தான் ட்ரோன்களை அனுப்பியது, இந்தியா தடுத்து நிறுத்தியது, இந்தியாவுடைய ட்ரோன்கள் பாகிஸ்தானை போய் தாக்கியது அப்படிங்கிற செய்தியை கேள்விப்படுறோம். இந்த ட்ரோன் தாக்குதல்னா என்ன, இந்த ட்ரோனை வைத்து ஏன் பாகிஸ்தான் இந்த தாக்குதலை நிகழ்த்துகிறது அப்படிங்கிறதையும், அதெல்லாம் தாண்டி அதுக்கு முன்னாடி நேற்று பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் ஆந்திராவை சார்ந்த ராணுவ வீரர் முரளி நாயக் வந்து வீர மரணம் அடைஞ்சிருக்கார். அவருக்கு நம்முடைய ராயல் சல்யூட். அதையெல்லாம் தாண்டி இந்த பாகிஸ்தான் காஷ்மீர் மாநிலம் ராஜோரி என்கிற பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ராஜ்குமார் தப்பா என்கிற ஒரு IAS அதிகாரி, ஒரு மாவட்ட வளர்ச்சித்துறை அதிகாரி மரணம் அடைந்திருப்பதாக காஷ்மீருடைய மாநில முதல்வர் உமர் அப்துல்லா தன்னுடைய இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. இந்த தாக்குதல்களில் அந்த ராஜோரி மாவட்டம் சிதலமடைந்து பல சேதாரங்களை கண்டிருக்குது. ஒரு பக்கம் நம்ம போரினுடைய வெற்றிகள் குறித்து, இந்தியா வான்வழி நடத்திய சாதனைகள் குறித்து, இந்தியாவுடைய ட்ரோன் நடத்திய தாக்குதல் குறித்து, பாகிஸ்தானில் புகுந்து இந்தியா நடத்திய தாக்குதல் குறித்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பாகிஸ்தானும் ட்ரோன் தாக்குதல் முறியடிக்கப்பட்டாலும் எல்லையை தாண்டி அத்துமீறி பாகிஸ்தான் காஷ்மீருடைய பல்வேறு பகுதிகளில் தாக்குதலை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறது. குறிப்பாக அமிர்தரசை குறிவைத்து பல்வேறு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கு. நேற்று முழுக்க மின்சாரம் துண்டிக்கப்பட்டு அமிர்தரஸ் பகுதியில் வாழக்கூடிய மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம், ஜன்னலை திறக்காதீங்க, தேவையில்லாமல் தெருக்களை நடமாடக்கூடாது, வீட்டுக்குள்ளே இருங்க அப்படிங்கிற எச்சரிக்கையை கொடுக்கப்பட்டிருக்கிறது. காஷ்மீரில் பல பகுதிகளில் சைரன் ஒலி ஒலிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த ட்ரோன் தாக்குதல் ஏன் நிகழ்த்தப்படுகிறது, ஏன் ட்ரோனை வச்சு இந்த ட்ரோன் தாக்குதல்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு காலத்துல ரெண்டு நாடுகளுக்குள்ள சண்டை, இல்லை ரெண்டு இனங்களுக்குள்ள ரெண்டு பிரிவுகளுக்குள்ள சண்டை அப்படின்னா முதல்ல மனிதன் தொடங்கிய காலத்துல வில்லம்பு வச்சு சண்டை போட்டான். தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்த டார்கெட் பண்ணணும் அப்படின்னா மேடான பகுதியிலிருந்து அடித்து வில்லம்பு வச்சு சண்டை போட்டான். அப்புறம் வேல்கம்பை வச்சு எரிந்து சண்டை போட்டான். அப்புறம் கற்களையே ஆயுதமாக மாற்றி அந்த கற்களை தொலைதூரங்கள்லேருந்து எரிந்து கவட்டை எரியுது போல பாகுபலி படத்தில் பார்த்துருப்போம், அது போல எரிந்து சண்டையை நிகழ்த்தினான். அதனுடைய நவீன வளர்ச்சி அடையடைய, மனித நாகரிகம் அடையடைய, அறிவியல் வளர வளர மனிதனுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பாக இருந்தது பீரங்கி. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு முதல்ல குண்டை எரிஞ்சவன் கற்களை குண்டாக மாற்றி எரிஞ்சவன், அப்புறம் பொடிகளை மாற்றி அதை ஆயுதங்களை தயாரித்து வெடிமருந்தை தயாரித்து அந்த வெடிமருந்தை குண்டா மாற்றி அதை பீரங்கிகளை போட்டு அதை வச்சு எரிந்து தாக்குதல் நிகழ்த்தினான். இது ஒரு 250-300 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லலாம். இந்த பீரங்கிகளுடைய நவீன வளர்ச்சி தான் ஏவுகணையாக மாறியது. ஏவுகணைகள் கண்டறியப்பட்டு ஒரு நாட்டிலிருந்து ஒரு நாட்டுக்கு கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணைகள் உருவாக்கப்பட்டது. அணு ஆயுதம் கண்டுபிடிக்கப்பட்டு அணு ஆயுதங்கள் வீசப்பட்டது. ஆனால் அணு ஆயுதத்தை வந்து உலக நாடுகள் வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாம, ஏன்னா அது பயன்படுத்துகிற நாட்டுக்கும் எரிகிற நாட்டுக்கும் மிகப்பெரிய பேரழிவுகளை உருவாக்கும் அப்படிங்கிறனால அணு ஆயுதத்து மீதான தடை இருக்கிறது. அணு ஆயுதத்தை சர்வசாதாரணமாக பயன்படுத்த முடியாது. அப்போ அதுக்கு அடுத்தடுத்த கட்டமாக ஏவுகணைகள் உருவாகிறது, ராக்கெட் உருவாகிறது, லான்ச்சர்கள் உருவாகுது. இதெல்லாம் தொடர்ச்சியாக இப்பொழுது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்தை குறிவைத்து தாக்குவதற்கு உருவாக்கப்பட்டிருக்கிற நவீன தொழில்நுட்பம் இந்த ட்ரோன். நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் ட்ரோனை வச்சு படம் எடுப்பாங்க, கல்யாண வீடுகளில் ட்ரோன் ஷாட் எடுப்பாங்க, ட்ரோன் ஷாட் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ட்ரோன் ஷூட் இப்போ தான் கேள்விப்படுறோம். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் உள்நாட்டு போரில் இந்த ட்ரோன்கள் அதிகமாக பயன்படுத்தப்பட்டது. உலகத்திலே அதிநவீனமான ட்ரோன்களை தற்கொலை படை தாக்குதல் மனிதனா போய் வெடிச்சு சாகிறது போல ட்ரோன்கள் தங்களை தாங்களே அழித்து கொண்டு வெடித்து அந்த பகுதியை சேதமடைய செய்யும். இன்னைக்கு ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடிய ட்ரோன்கள் இந்த போர்களில் பயன்படுத்தப்படுது. குறிப்பா உக்ரைன் போர்ல ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தின ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்பட்டது. ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடிய ட்ரோன்களை தானியங்கியாக அதுவே இயக்கிக்கொள்ளும். எந்த ஒரு இடத்துல போய் குறிப்பாக கூட்டமாக இருக்கக்கூடிய பகுதியில் இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான அந்த நாட்டினுடைய இராணுவம் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல அதுவாகவே செயல்பட்டு அதுவே தாக்கத்தை நிகழ்த்தும். அப்படி தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ட்ரோன்கள் இன்னைக்கு வடிவமைக்கப்பட்டிருக்கு. அப்படி இந்தியா உருவாக்கிய ட்ரோன் வந்து இந்தியா DRDO என்று அழைக்கப்படுகிற Defence Research and Development Organisation அப்படிங்கிற பாதுகாப்பு அமைச்சகத்தினுடைய சார்பாக டாபாஸ் ரஸ்டம் 2 அப்படிங்கிற ட்ரோன்களை உருவாக்கிறது. கிட்டத்தட்ட 250 கிலோமீட்டர் வரைக்கும் பறக்கக்கூடிய ட்ரோன்கள், 24 மணி நேரம் ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு பேட்டரி சார்ஜ் பண்ணால் 24 ஹவர்ஸ் வந்து செயல்படக்கூடிய 250-300 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கக்கூடிய ட்ரோன்களை இந்தியா உருவாகிறது.
இப்போ பாகிஸ்தான் இந்தியா மீது கிட்டத்தட்ட 400 ட்ரோன்கள் அனுப்பியிருக்கு. இந்த 400 ட்ரோன்களுமே பாகிஸ்தானால் தயாரிக்கப்பட்ட ட்ரோன்கள் கிடையாது. இந்தியாவுடைய பாதுகாப்பு செயலகத்திலிருந்து சொல்லியிருக்காங்க, இது துருக்கியினுடைய வடிவமைப்பு. இந்த துருக்கி வடிவமைத்த இந்த ட்ரோன்கள் கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் செல்லும். கிட்டத்தட்ட 250லேருந்து 300 கிலோமீட்டர் வரைக்கும் பயணிக்கக்கூடியது. கிட்டத்தட்ட 18 மணி நேரம் இது வந்து ஆக்டிவாக செயல்படக்கூடியது. இது தற்கொலை ட்ரோன்கள். அப்படி இந்தியாவும் ட்ரோன்களை இப்பொழுது உற்பத்தி செய்ய ஆரம்பித்திருக்கிறது. Defence research and development organisation அழைக்கப்படுகிற இந்தியாவுடைய பாதுகாப்பு அமைச்சகத்தினுடைய சார்பாக இந்தியாவிலே ட்ரோன்கள் தயாரிக்கப்படுது. இந்த ட்ரோன்கள் பெரும்பாலும் சர்வேலன்ஸுக்காக, பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஒரு வெள்ளம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த வெள்ள பகுதிகளை சேதத்தை பார்வையிட இந்த ட்ரோன்கள் பயன்படுத்தப்படுது. அதே போல வந்து ராணுவ நடவடிக்கைகளை உளவு பார்ப்பதற்காக ட்ரோன்கள் பயன்படுத்தப்படுது. பொதுவா நம்ம ட்ரோன்கள் அப்படின்னா திருமண வீடுகளில், கல்யாண வீடுகளில், அப்புறம் வந்து பெரிய பொதுக்கூட்டங்களில் ட்ரோன்களை வந்து நம்ம பார்த்துருக்கிறோம். சின்ன சின்ன ட்ரோன், அதே ஒரு கேமரா இருக்கும், அந்த ட்ரோனை வச்சு ஷூட் எடுப்பாங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி விவசாய நிலங்கள்ல மருந்து தெளிப்பதற்கு இன்னைக்கு ட்ரோன்களுடைய பயன்பாடு அதிகமாக இருக்கிறது. ஒரு பெரிய சேதம் ஏற்பட்டுச்சு, அந்த சேத பகுதியில் மனிதனோ இல்லை ராணுவமோ உள்ள போக முடியாம இருக்கும். அப்போ ட்ரோன்கள் அனுப்புறாங்க. காடுகளில் விலங்குகளை கணக்கிடுவதற்கு ட்ரோன்கள் பயன்படுத்தப்படுது. அப்போ எல்லையோர பகுதிகளில் முன்னாடிலாம் வந்து நேரடியாக ராணுவ வீரர்களை போய் நிப்பாட்டுவாங்க. அப்போ ராணுவ வீரர்கள் நிப்பாட்டப்பட்டா உயிரிழப்பு ஏற்படும். அப்போ அதை பாதுகாப்பதற்காக ட்ரோன்கள் வந்து 24 மணி நேரமும் பறக்கக்கூடிய ட்ரோன்கள் இன்னைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய விவசாயத்திற்கும் வெள்ள நிவாரணத்திற்கும் பாதுகாப்பிற்கும் உழவுக்கும் பயன்படுத்த ட்ரோன்கள் இப்பொழுது தற்கொலைப்படையாக பயன்படுத்தப்படுது. அப்படி தற்கொலைப்படை ட்ரோன்களை தான் பாகிஸ்தான் பயன்படுத்துகிறதாக இந்தியாவுடைய பாதுகாப்பு அமைச்சகம் குற்றச்சாட்டுகிறது. கிட்டத்தட்ட ஹமிகாஸ் என்று அழைக்கப்படுகிற 400 ட்ரோன், ஒன்று ரெண்டுலாம் கிடையாது, கடந்த 3 நாட்கள்ல 400 ட்ரோன்களை இந்தியாவை நோக்கி பாகிஸ்தான் அனுப்பி கொண்டே இருக்கிறது. வளைச்சு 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 அனுப்புது. ஆனா இந்தியாவுடைய பாதுகாப்பு சிஸ்டம், ரஷ்யா இந்தியா கூட்டு தயாரிப்பில் உருவாக்கப்பட்ட S-400 அழைக்கப்படுகிற அந்த விண்வெளி சாதனம் அந்த சமிக்கைகளை உள்வாங்கி 400 கிலோமீட்டர் தூரத்தில் எந்த விதமான பொருட்கள் வந்து வான்வெளியில வந்தாலும் உடனடியாக அட்டாக் பண்ணக்கூடிய ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் வந்து அந்த S-400. அதை வைத்து தான் இந்த ட்ரோன்கள் அனைத்தும் தரைமட்டமாக மாற்றப்பட்டிருக்கு. அப்போ இந்த ட்ரோன்களுடைய உறுதி பாகங்களை வைத்து வரும்போது ஹமிகாஸ் என்று அழைக்கப்படுகிற துருக்கியிலிருந்து வாங்கப்பட்ட ட்ரோன்களை வந்து பாகிஸ்தான் பயன்படுத்தியிருக்கு. இந்த ட்ரோன்கள் அனைத்துமே மிக முக்கியமான பகுதிகளை குறிவைத்து, குறிப்பா அமிர்தரஸ் பொற்கோவிலை குறிவைத்து, சீக்கிய நிலப்பரப்பை குறிவைத்து இந்த ட்ரோன்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது. குறிப்பா பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர் தான் பாகிஸ்தானுடைய டார்கெட்டா இருக்கு. இந்த ட்ரோன்கள் பாகிஸ்தான்ல இருந்து அதாவது ஒரு நவீன தொழில்நுட்பத்தை போருக்கு பயன்படுத்துறாங்க. இப்போ இது ஒரு ட்ரோன் சண்டையாக மாறி இருக்கிறது. இந்த பக்கம் பாகிஸ்தான் ட்ரோன்களை அனுப்ப, இந்தியா தடுத்து நிறுத்த, இந்தியாவும் பதிலுக்கு ட்ரோன்களை அனுப்புகிறது. இந்த போரை வந்து பல பேர் நிறுத்தணும், அமெரிக்கா நிறுத்தணும்னு சொல்லுது, சீனா நிறுத்தணும்னு சொல்லுது, ரஷ்யா நிறுத்தணும்னு சொல்லுது, யூரோப்பிய நாடுகள்ல இருந்து கூட இந்த போர் குறித்த போர் வேண்டாம், சமாதானமா போங்க, ரெண்டு நாடும் பேச்சுவார்த்தை பண்ணுங்கன்னு சொல்லுது. ஆனா இந்த போரை நிறுத்துகிற இடத்துல பாகிஸ்தான் இல்லை. இந்த போரை பாகிஸ்தான் தொடங்கல.
பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகள் இந்த போரை தொடங்கி வைக்கிறாங்க. பாகிஸ்தான் ராணுவம் அமைதியா இருக்கு. அந்த பயங்கரவாதிகளுக்கு இந்தியா பதிலடி கொடுப்பதற்காக 9 இடங்கள்ல தாக்குதல் நிகழ்த்துறாங்க. அதுல பயங்கரவாதிகளைத்தான் நாங்கள் கொன்றோம் என்று இந்தியாவுடைய ராணுவம் சொல்லுது. அதை நம்ம நம்புறோம். அந்த பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக பாகிஸ்தானுடைய ராணுவம் இறங்குகிறது. பயங்கரவாதிகளை இந்தியா தாக்குதல் நிகழ்த்தினா, பயங்கரவாதிகள் திருப்பி தாக்குதல் நிகழ்த்துறாங்க, அதை திருப்பி இந்தியா தாக்குதல் நிகழ்ச்சினா அது சரி. ஆனா பயங்கரவாதிகளுடைய குடும்பத்தார், குறிப்பா காந்தகார் விமான தாக்குதலில் ஈடுபட்ட ஒரு கொடும் குற்றவாளியினுடைய சாவில் அவருடைய உடலுக்கு பாகிஸ்தானுடைய தேசிய கொடி போர்த்தப்பட்டு பாகிஸ்தான் ராணுவ வீரர்களுடைய முன்னிலையில் அவர் அடக்கம் செய்யப்படுறார். அப்போ ஒரு பயங்கரவாதிக்கும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற கேள்வி பிறக்குது. பயங்கரவாதிகளை இந்தியா தாக்கிவிட்டதாக சொல்லுது. அதுக்கு பதிலடி கொடுப்பதாக சாமானிய மக்கள், சிவிலியன்ஸ் மீது உரி பகுதியில், அந்த பாரமுல்லா பகுதியில், பூஞ்ச் பகுதியில் கடும் தாக்குதலை, அதாவது ஒரு போர்ல எப்போதுமே ஒரு நாடு வெற்றிகளை மட்டும்தான் வெளியே சொல்லும், ஒரு நாட்டை சார்ந்த ஊடகங்களும் வெற்றியை மட்டும் தான் வெளியே சொல்லும். ஆனால் அந்த நாட்டுக்கு ஏற்படுகிற தோல்வியிலேயோ நாட்டு மக்களுக்கு ஏற்படுகிற பாதிப்புகளையோ பெரிய அளவில் சொல்லாது. நேற்று ஆந்திராவை சார்ந்த ராணுவ வீரர் மரணம் அடைந்திருக்கார். அந்த செய்தி ஒரு சின்ன செய்தியா போயிருச்சு. ஒரு ராணுவ வீரனுடைய மரணம் இன்னைக்கு சர்வசாதாரணமாக கிடக்குதுன்னா அவன் ராணுவத்துக்காக நிற்கிறான், அவன் சாவத்தானே செய்வான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. ஒரு ராணுவத்தில் ஒரு போர்ல நாம நேரடியா பங்கு எடுக்கிறதுனால அந்த போருடைய தாக்கம் நமக்கு நேரடியா தெரியாதனால ஒருவருடைய சாவும் மிக கொடூரமான சாவு தான். அவனுக்கும் குடும்பம் இருக்கு, அவனுக்கும் ஆசைகள் இருக்கும். அவன் ராணுவத்துல பணி செய்யறான், அதுக்காக அவன் நாட்டுக்காக நேர்ந்துவிடப்பட்டவன், அவன் சாவருக்காக நேர்ந்துவிடப்பட்டவன் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அவருடைய சேஃப்டியும் மிக முக்கியமானது. அப்படி முரளி நாய்க் என்கிற ஒரு ராணுவ வீரர் மரணம் அடைஞ்சிருக்காரு. அதே போல ராஜ்குமார் தப்பா என்கிற ஒரு மாவட்ட வளர்ச்சித்துறை அதிகாரி ராஜோரி என்கிற காஷ்மீர் மாநிலம் ராஜோரி என்கிற இடத்துல அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அவர் படுகொலை செய்யப்பட்டு செய்தியா தெரியுது. அவர் கூடவே பல பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, மரணம் அடைஞ்சிருக்காங்க. எல்லை பகுதியில் காஷ்மீர்ல பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி தாக்குதல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. ட்ரோன் தாக்குதலை மட்டும்தான் இந்தியாவுடைய S-400 தடுத்து நிறுத்தி விண்வெளியில வராத அளவுக்கு தடுத்து நிறுத்திருக்காங்க. ஆனால் தரை வழியாக நடக்கக்கூடிய அட்டாக்குகளை, தாக்குதல்களை இந்தியாவுடைய ராணுவம் ராணுவமே இல்லாத இடங்கள்ல எல்லையை தாண்டி வந்து, வேலியை தாண்டி வந்து தாக்குதல்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எல்லை ஓரங்கள்ல மிகப்பெரிய அளவுல பதட்டம் நீடிக்கிறது. ஒவ்வொரு நாள் இரவும், நேற்று இரவெல்லாம் வந்து வரக்கூடிய செய்திகளை பார்க்கிற பொழுது ராஜஸ்தானுடைய பார்டர் பகுதி, பஞ்சாபுடைய பார்டர் பகுதி, காஷ்மீருடைய பார்டர் பகுதியில் மிகப்பெரிய அளவில் பதட்ட சூழ்நிலை உருவாகிறது. ஒவ்வொரு மக்களும் உயிரை கையில பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கிறான். பாகிஸ்தான் எதற்காக அதிகமாக ட்ரோன்களை பயன்படுத்துது அப்படின்னா, பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்களை மரணிக்க வைப்பதற்கோ ராணுவ வீரரை நேரடியாக சண்டை போட வைப்பதற்கோ பாகிஸ்தான் விரும்பல. அப்ப ட்ரோன்னா கிட்டத்தட்ட ஒரு 250 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து நம்ம வந்து பார்க்க முடியாத இடத்துல இருந்து கொண்டு, காடுகள் இருந்து கொண்டு, ஒரு ஒரு பகுதியில் இருந்து கொண்டு அந்த ட்ரோன்களை இயக்க முடியும். கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் வேகத்துல மணிக்கு பறக்கக்கூடிய ட்ரோன்களை பார்டரில் நமக்கு வந்து ஒரு 10 கிலோமீட்டருக்கு முன்னாடி தான் அனுப்பினா போதும். கிட்டத்தட்ட 250 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் வரைக்கும் ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் சர்வசாதாரணமாக ட்ரோன்களை பாகிஸ்தானில் அனுப்ப முடியும். அதனால தான் ஜம்முவை குறிவைத்து டெல்லியை குறிவைத்து ட்ரோன்கள் அனுப்பப்பட்டதாக சொல்லப்படுது. டெல்லிக்கு வந்த ட்ரோன்களையும் இந்தியாவுடைய S-400 தடுத்து நிறுத்ததாக சொல்றாங்க. அப்போ அந்த ட்ரோன்கள் என்பது இன்னைக்கு ஒரு சூசைடல், ஒரு தற்கொலைப்படை தாக்குதல் போல பயன்படுத்தப்படுது. இதுல மிக கொடூரமானது AI தொழில்நுட்பத்தை வரக்கூடிய ட்ரோன்கள். பொதுவாக ட்ரோன்களை ஒரு இடத்துல இருந்து கொண்டு நம்மால் இயக்க முடியும். அந்த ட்ரோன்கள் எங்கே போகணும்னு அது கேமரா கருவி இருக்கும். இன்னைக்கு இருக்க அது நம்ம கல்யாண வீட்டுக்கு இருக்க ட்ரோன் கிடையாது, சினிமா ஷூட்டிங் ட்ரோன்கள், பெரிய பெரிய ட்ரோன்கள் வந்துருச்சு. இது அதையெல்லாம் தாண்டிய வெடிமருந்துகளை கொண்டு வரக்கூடிய, குண்டுகளை தாங்கி வரக்கூடிய ட்ரோன்கள் இன்னைக்கு பயன்படுத்தப்படுது. இந்த ட்ரோன்களில் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தன்னிச்சையாக செயல்படக்கூடிய இந்த ட்ரோன்கள் எந்த இடத்துல தாக்குதல் நடத்தணும்னு அதுவே முடிவு செய்யும். இப்போ குறிப்பா ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி ஒருத்தன் வந்து ஏற்கிறான்னா அவன் அந்த டார்கெட்டை மட்டும் அடிப்பான். ஆனால் ஏஐ ட்ரோன்கள் அப்படி கிடையாது. ஏஐ ட்ரோன்களை பொறுத்தளவில் அது கூட்டமாக எங்க இருந்தாலும் அடிக்கும். அது யாரை வேணாலும் அடிக்கும். அது பள்ளிவாசலா, பள்ளிக்கூடமா, இல்லை வந்து கல்லூரியா, இல்லை கோவிலா, இது சர்ச்சா, மசூதியா, எதை பற்றியும் கவலைப்படாது. அது ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிடும். கூட்டமாக இருந்தால் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கணக்கு பண்ணி அந்த ஏஐ ட்ரோன்களையும் பாகிஸ்தான் இந்த போரில் பயன்படுத்தி, இந்தியாவிலும் ஏஐ ட்ரோன்கள் இருக்கிறது. இந்த ட்ரோன் சண்டையாக போனால் அது பேரழிவை உருவாக்கும். ஏன்னா எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் யாரை வேணாலும் தாக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கிறது. இந்தியாவுடைய வான்வெளி சாதனம் மிகப்பெரிய அளவில் ஸ்ட்ராங்காக இருப்பதனால இந்த ட்ரோன்களை தடுத்து நிறுத்த முடிகிறது. இது எல்லா இடங்களுக்கும் பொருந்துமானா அது பொருந்தாது. அந்த S-400 400 kilometre சரௌண்டிங்கில் மட்டும்தான் பணி செய்யும். இந்தியா முழுக்க S-400 வந்து வேலை செய்யுமானா வேலை செய்யாது. ஆனால் போர் நீடித்தா அது நிச்சயமாக ரெண்டு தரப்புலையும் பேரழிவைத்தான் உருவாக்கும். இதுவரைக்கும் இந்தியாவில் பெரிய சேதம் இல்லைனாலும் கூட நித்தம் நித்தம் உயிரிழப்புகளும் ஒரு பார்க்குறோம். ஒரு இடத்துல குண்டு மழை பொழிஞ்சிட்டே இருக்கு. பாகிஸ்தான்ல இருந்து குண்டு மழை பொழியுது. அந்த சத்தத்தை கேட்டா நமக்கே பீதி ஏற்படுது. அந்த சத்தத்தை கேட்காத வரைக்கும் நாம சேஃப்டியா இருக்கிறோம், நம்ம பாதுகாப்பா இருக்கிறோம். நமக்கு போர் வேணும், நமக்கு போர்ல வந்து எல்லாரையும் அடிச்சு வீழ்த்தணும். அந்த சத்தத்தை கேட்டா மட்டும்தான் இரவு படுத்து கொண்டிருக்கும் போது நமக்கு தலைக்கு மேல குண்டு விழுந்துட்டே இருந்தா இந்த சத்தத்தை கேட்டா நம்மளால நிம்மதியா தூங்க முடியுமா? நம்ம ஊர் சேஃப்டியா இருக்கணும், நம்ம மாவட்டம் சேஃப்டியா இருக்கணும், நம்ம வீடு சேஃப்டியா இருக்கணும். முதல்ல நம்ம வீடு நினைப்போம், அப்புறம் நம்ம ஊர் நினைப்போம், அப்புறம் நம்ம மாவட்டம் நினைப்போம், அப்புறம் நம்ம மாநிலம் நினைப்போம், அப்புறம் நம்ம நாடு நினைப்போம். எல்லாருக்கும் சுயநலம் இங்கே இருக்கு. அப்போ நம்ம வீடும் நம்ம தெருவும் நம்ம ஊரும் சேஃப்டியா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு தான் நம்ம போர் வேணும்னு சொல்றோம். ஒரு சைரன் சத்தம் கேட்குது, அடிவயிறே கலங்குது. இது காஷ்மீர்ல பூஞ்ச் பகுதியில், பாரமுல்லால, அந்த நேற்று நடந்த ராஜோரி பகுதிகளில் இந்த சைரன், அமிர்தசரஸில் இந்த சைரன் சத்தம் கேட்டிருக்கு. இந்த சைரன் சத்தத்தை கேட்கும் போதே கொலை நடுங்குது. கேட்கிற எங்கேயோ எத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து ஒரு யூடியூப்ல, ஒரு சமூக வலைதளத்தில், ஒரு டிவியில சைரன் சத்தத்தை கேட்கிற நமக்கே இவ்வளவு பெரிய அச்சம் ஏற்படுதுன்னா, நேரடியாக பதுங்கு குளிக்கல, பங்கருக்குள்ள பதுங்கி இருக்கிறாங்க மக்கள், வீடுகளுக்கு கீழே போய் பதுங்கியிருக்காங்க.
இரவு முழுக்க இருட்டில் சூழ்ந்துட்டாங்க. எந்த நேரமும் எங்க வேணாலும் வெடிக்கலாம், எங்க வேணாலும் குண்டு வெடிக்கலாம், எங்க வேணாலும் ட்ரோன் தாக்குதல் நிகழ்த்தும், எங்க வேணாலும் எது வேணாலும் நடக்குங்கிற சூழ்நிலை இருக்கிற அந்த மக்களுடைய மனநிலையை சத்தியமா நினைச்சு கூட பார்க்க முடியல. இந்தியாவினுடைய இந்த இராணுவமும் இந்தியாவுடைய முப்படையும் எல்லாம் தயார் நிலையில் இருக்கிறது. அவங்க வந்து போரை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்தவர்களாக இருக்காங்க, இல்லை மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் எனக்கு ஒரு பெரிய கேள்வி மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. இவ்வளவு பெரிய ஆற்றல் மிகுந்த ஒரு தேசம், இவ்வளவு பெரிய ட்ரோன், 400 ட்ரோன்கள் வந்தும் கூட அந்த 400 ட்ரோன்களையும் வீழ்த்தி இருக்கிறது. இந்தியாவுடைய ரஃபேல் சிஸ்டம் வந்து ரேடாரில் கூட படாத அளவுக்கு போய் 9 இடங்களை தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறது. இவ்வளவு பெரிய சிஸ்டம் இருந்தும் கூட எப்படி புல்வாமால 350 கிலோ வெடிமருந்தை கொண்டுட்டு ஒரு பொலேரோ கார்ல உள்ள வந்து 40 ராணுவ வீரர்களை இந்த பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகளை அழிச்சாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியாவே இப்போ வரைக்கும் இருக்கு. அதே போல இவ்வளவு பெரிய செக்யூரிட்டி சிஸ்டம் இருந்து, இவ்வளவு பெரிய ஏர் ஸ்பேஸ் சிஸ்டம் இருந்தும் கூட எப்படி 26 சுற்றுலா பயணிகளை பகல்காமல 250 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்து அந்த பயங்கரவாதி பரதேசி நாய்கள் எப்படி சுட்டானுங்க அப்படிங்கிற கேள்வி இப்போது இருந்து கொண்டே இருக்கிறது. இவ்வளவு பெரிய சிஸ்டம் இருந்து கூட அந்த சிஸ்டத்துல ஏதோ ஒரு வகையில ஓட்டை இருந்திருக்கிறது. அந்த ஓட்டை மொத்தமாக அடைக்கப்படணும், பயங்கரவாதம் ஒழிக்கப்படணும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.